வக்ரோண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியே சர்வதா. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் முக்கியமான ஒரு கிரகத்தோட பெயர்ச்சியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி நைட்டு கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அப்படி பயிற்சி ஆகக்கூடிய சனி பகவான் விருச்சிகராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான நன்மை தீமையான பலன்களை தரப்போறாரு அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவாக சனி பகவான் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். அப்படி இந்த டைமில் ஒன்றே ஒன்று மட்டும் மனசில் புரிஞ்சுக்கணுங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும் மனிதன் எப்படி வாழணும், எந்த மாதிரியான செயலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்காக சனி பகவான் ரொம்பவே உதவிகரமாக இருப்பார் அப்படின்னே சொல்லாங்க. ஒரு குருவோட ஸ்தானம். ஏன் குருவோட ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோன்னா, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் மற்றும் துன்பங்களை கொடுத்து மனிதனை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, கஷ்டங்களை கொடுத்து வாழ்க்கையில் எதை வேணாலும் சந்திக்கலாம், ஒரு சாதனையை படைக்கக்கூடிய ஒரு தைரியத்தை உங்களுக்கு தருவார். ஒரு மனிதனுக்கு உழைப்பு, ஒழுக்கம், பணிவு, நேர்மை, துன்பம், நோயோட தாக்கம், சந்தோஷம், தெய்வ அனுகிரகம், இது எல்லாமே ஒரு சேர இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு கற்றுத்தரவர் தான் சனி பகவான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குருவோட ஸ்தானம். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு பஞ்சம சனியாக வராருங்க. இதுக்கு முன்னாடி ஏழரை சனி உங்களை போட்டு படாத பாடுபடுத்தியிருப்பார். இதில் ஒரு சிலவங்களுக்கு பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, ஒரு சிலவங்களுக்கு ஓரளவு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கலாம். அதே போல் அர்த்தாஷ்டம சனி வேறு வந்துருச்சு. ஏழரை சனி முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு. இப்படி உங்களை பாடாப்படுத்திட்டு இருந்த சனி பகவான் இப்போ பஞ்சம சனியாக வராருங்க. இந்த பஞ்சம சனி அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றியோ பெரிய மாற்றத்தையோ உடனடியாக ஏற்படுத்தி தராதுங்க. ஆனால் ஏற்படுத்தி தருவார். அவர் முடியக்கூடிய காலத்தில் 2.5 வருட காலங்கள் இருக்குது. அப்போது ஒரு 1.5 வருஷம் கொஞ்சம் லாபம் அதிகமாக இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாத அளவுக்கு கொண்டு போவாருங்க. அதுக்கு மேலே ஒரு வருடத்தில் அந்த கடைசி ஒரு வருட காலங்களில் ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லாங்க. ஓரளவுக்கு உங்களால் நிலச்சி நிற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்துடுவீங்க. சரிங்களா? ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இதில் பாதிப்புகள் ஏற்பட்டே இருந்தாலுமே இந்த பஞ்சம சனியால் உங்களோட பஞ்சங்கள் நீங்கும் அப்படின்னே சொல்லாங்க. பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லைங்க. பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் இருக்கும். ஏறுமுகம் அதிகமாக இல்லை அப்படின்னாலும் இறங்கு முகம் இருக்காது அப்படின்னே சொல்லாங்க. இறங்குறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை.
ஒரு நடுநிலையில் அப்படியே போயிட்டே இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்களால் முடிஞ்ச எல்லா எஃபர்ட்டையும் போட்டுட்டே வாங்க. அந்த காலகட்டம் வரும்போது உங்களோட வெற்றி வந்து வேகமாக வளர்ச்சி அடையும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த 1.5 ஆண்டு காலங்கள் நீங்கள் நிதானமாக வந்து செயல்படுங்க. எல்லாம் மாறிடுச்சுல்ல, உடனே எல்லாம் வெற்றியும் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஏமாற்றத்தை நீங்களே ஏற்படுத்திக்காதீங்க. எப்போவுமே நிதானமாக செல்லும் போது தான் வெற்றி வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். வேகமாக போய் எங்கேயோ விடுறதுக்கு நடந்து போயிட்டே இருங்க, அமைதியாக நடந்து போயிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓடுறதுக்கான காலகட்டம் வரும்போது வேகமாக ஓட முடியும். எடுத்தோடனே வேகமாக ஓடணும் ஓட முடியாது. எப்போவுமே நமக்கு ப்ராக்டிஸ் தேவைங்க. பயிற்சி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. ஃபஸ்ட் நடைய பழகுங்க. இவ்வளோ நாள் எந்திரிக்கவே முடியாமல் இருந்தீங்க, இப்போ எந்திரிச்சு நடக்க பழகலாம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்களில் தான் இருக்கீங்க, சரிங்களா? இந்த 1.5 ஆண்டு காலங்கள் நடக்க பழகுங்க, வேக வேகமாக நடக்க பழகுங்க. அப்போது வேகமாக நடக்கும்போது ஒரு நாள் ஓட ஆரம்பிக்கலாம், வெற்றியும் அடையலாம். அதனால தான் சொல்கிறேன், இந்த 1.5 ஆண்டு காலம் அப்படிங்கிறது நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. புதிய வேலை ஏதாவது தேடலாமா அப்படின்னா கண்டிப்பாக புதிய வேலைக்கு போகலாங்க. அதே மாதிரி வேலையே இல்லாமல் எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்கள் போயிட்டு அதில் ஜாயின் பண்ணுங்கள். எடுத்தவுடனே சம்பளத்தை வந்து எதிர்பார்க்காதீங்க, ஜாயின் பண்ணுங்கள். கொஞ்ச நாளில் நல்ல சேலரி உங்கள் கையில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். புதிய தொழில் முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆரம்பிங்க. அதை பற்றி தெரிஞ்சுட்டு எதுனாலும் செய்யணுங்க. எடுத்தோடனே இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறனால பண்ணாதீங்க. அந்த தொழில் நமக்கு சரிப்பட்டு வருமா, இதில் நமக்கு என்ன அனுபவம் இருக்குது, என்னென்ன முதலீடு போடணும், எவ்வளோ நமக்கு திருப்பி லாபமும் முதலும் சேர்ந்து வரும், இது எல்லாத்தையுமே கணக்கு வழக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யலாங்க. புதிய தொழில் பண்ணுறதுக்கு அமோகமாக இருக்குங்க காலகட்டங்கள், நல்லபடியாக பண்ணுங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க ஒரு சிலவங்க சொல்கிற பேச்சு நிச்சயமாக கேட்க மாட்டாங்க. அனுபவசாலிங்க சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளுங்க. இதெல்லாம் நடக்கும், இது வேணாம் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் வீம்புக்கு அதை பண்ணுவாங்க. யாராச்சும் உங்கள் பக்கத்தில் அனுபவசாலிங்க இருந்தாங்கன்னா அவங்க கெட்டியாக பிடிச்சிக்குங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எடுத்தவனே கோவப்படுறது, எடுத்தவனே உதாசீனப்படுத்துறது, அலட்சியப்படுத்தி ஓரங்கட்டுறது, நீ யார் எனக்கு சொல்கிறதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா அவங்க ராசி அதிபதியே வந்து செவ்வாய். கோபம், வார்த்தையிலே வந்து ஒரு விஷத்தன்மை இருக்குங்க. அது மட்டும் வராமல் பார்த்துக்குங்க. உங்களுக்கு உண்டான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது தன்னால் நடக்கும். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணும்போது தான் எல்லாமே தடைப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுங்க.
சரியாக நம்ம எல்லாம் பண்ணுறதா நினச்சிட்டு ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக தவறாக தான் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் அப்படி தான் அமைச்சு தருவார். எடுத்தவொடனே உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட மாட்டாருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, எதையுமே வேகமாக பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு எதுவுமே தப்பாக பண்ணிடாதீங்க. அப்புறம் இருக்கிறதும் நம்ம கையை விட்டு போயிடும் அப்படிங்கிற மனசில் வச்சுக்கோங்க. நிதானத்தையும் பொறுமையும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். இந்த 1.5 வருஷம் வந்து நீங்கள் ரொம்ப பொறுமையாக தாங்க இருக்கணும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் பெண் பார்த்துட்ருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துகிட்ருக்கலாம். இப்போ வந்து அவங்களே தேடி வருவாங்கங்க. நல்ல வரன் தேடி வரும், கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தை பேர் ஏற்படும். படிக்கிற பசங்க நல்லா படிப்பாங்க. குறிப்பாக இந்த பஞ்சம சனி அப்படின்னா தரித்திர நிலையை போக்குவது தான், சரிங்களா? இவ்வளோ நாள் இருந்த கஷ்டங்களை போக்குவது தான். உடனே வந்து எல்லாத்தையுமே வந்து தரமாட்டாருங்க. நிதானமாக இருங்க. எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தகுதியாக தயாராக ஆயிக்கிங்க. மன உளைச்சலுக்கு ஆளாகி விரக்தியில் இருக்க விருச்சிகராசிக்காரங்க அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் முயற்சி பண்ணீங்கனால ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடுவீங்க. நாள் நல்லா இருக்குது, நேரம் நல்லா இருக்குது, காலம் நல்லா இருக்குன்னு நம்பிக்கை வச்சு வெளியே வாங்க. இப்போ கொஞ்ச நாளாக நடந்த, அதாவது கொஞ்சம் வருஷமாக நீங்கள் பட்ட துன்பங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு இருக்குது, எதுவுமே ஒரு மாற்றம் இருக்குது. அதையவே நினச்சி நினச்சி வருத்தப்பட்டோம்னா எதுவுமே மாறாது. நீங்கள் துணிஞ்சு நில்லுங்க, எல்லாமே சரியாயிரும், நமக்கான வெற்றி வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. பழசை நினைக்காதீங்க. பழையன கழிதல் புதியன புகுதல் அப்படின்னு இருங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், பழசாயிருச்சுன்னா தூக்கி தான் போடுமே தவிர்த்து டெய்லி அதையே எடுத்து பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி பழசை அப்படியே விட்டுட்டு புதுசுக்கு வாங்க. அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அப்டேட்டில் இருங்க. எதை எடுத்தாலுமே பழைய கதையை பேசுறது, பழைய ஞாபகங்களை யோசித்து பார்க்குறது, அதனால் உங்களுக்கு மன வலி தான் வருமே தவிர்த்து மனசில் வந்து ஒரு தெம்பு ஏற்படாதுங்க. எது ஒன்றுமே வெற்றி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கஷ்டங்களை ஃபஸ்ட்டு மறக்க முயற்சி பண்ணுங்க. கஷ்டங்களை மறந்துருங்க அப்படின்னா அதை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணுறது கிடையாதுங்க. இதில் என்னென்ன தப்பு நான் பண்ணியிருக்கேன், அந்த தப்பை வந்து கரெக்ஷன் பண்ணணும், சரிங்களா? அதை வந்து அனுபவமாக பயன்படுத்திக்கணும். தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. அப்படி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக ஒரு மருத்துவரை பார்த்து அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மருந்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சுகர் இருந்தால் கூட கண்ட்ரோலில் இருக்கும். அந்த அளவுக்கு மருந்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாதுங்க. செவ்வாய் கிரகம் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறனால ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருங்க. தேவையில்லாம முடி கொட்டுறது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து செவ்வாய் பகவான் ஏற்படுத்துவார், சரிங்களா? அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா சாப்பாடு, நல்ல உணவு எடுத்துங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, மனசை அமைதியாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்கு முன்னாடி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் நம்புங்க. அப்படி நம்புங்கன்னா தான் மற்றவங்க முன்னாடி ஜெயிச்சு நிற்க முடியுங்க. கடந்த காலங்களில் பிரச்சனை இருந்தது தான், இல்லைன்னு சொல்லலை. அதுலேயே வந்து இருக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் வெளியே வாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க. விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஆஞ்சநேயரை வழிபடுறதின் மூலியமாக நெய் தீபம் ஏற்றி வச்சு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைகளில் துளசி மாலை சாற்றி வணங்குறதும் ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில முடிஞ்ச வரைக்கும் இந்த ராமநாமம் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க, சரிங்களா? ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீந்துருங்க. அதே போல் இந்த நாம ஜபம் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருமே வந்து கோவப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது, சரிங்களா? இதெல்லாம் செய்யும் போது நமக்கு ஏற்படக்கூடிய தீங்கு, கிரகத்தால் ஏற்படக்கூடிய தீங்குகள் கூட நிச்சயமாக ஏற்படாதுங்க. நம்மளை பார்த்தோன்னா இவங்க பரிசுத்தமானவங்க, இவங்ககிட்ட நம்மளோட பவரை வந்து காமிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சைலண்ட் ஆயிடுவாங்க. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. தயவு செய்து இந்த ஒரு 2-3 மாதத்துக்குள்ள குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து செய்யுங்க. கஷ்டங்களை நீக்கி எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் விருச்சிகராசி கிடைக்கிறதுக்கு அவங்களோட முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களோட முயற்சியால் மட்டும்தான் நீங்கள் மேலே ஏறி வர முடியும். இந்த சொன்ன விஷயங்களை மட்டும் கவனத்தில் வச்சுக்கங்க, நல்லபடியாக இருப்பீங்க. பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். எல்லாமே 1.5 வருஷத்துக்கு அப்புறமா கிடைக்குங்க. உங்களுக்கு இறங்கு முகம் கிடையாது. இனி வந்து எதுலேயுமே வந்து உங்களுக்கு பின்னடைவே வந்து இல்லை, ரொம்ப நல்லா இருப்பீங்க. இருந்தாலுமே இன்றைக்கு போடக்கூடிய விதைகள் எல்லாமே ஒரு நாள் முளைத்து கனியாக கிடைக்குங்க. அந்த தைரியத்தோட எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து செய்யுங்க, ஓடிட்டே இருங்க. சனி பகவான் தரக்கூடிய நற்பலன்கள் எல்லாத்தையுமே வந்து அனுபவித்து கெடுபலன்களை வந்து தள்ளி வைக்கிறதுக்கு மாதம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் அப்படிங்கிறது வந்து பண்ணுங்க. குறைஞ்சது ஒரு 2 பேர்த்துக்கு முதியோர் ஊனமுற்றோர்களுக்கு சாப்பாடு அப்படிங்கிறத வந்து வாங்கி கொடுங்க. வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத வந்து தெரியுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.